ஈறு பேன் என்பது ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு வரலாம் அல்லது தலைமுடியை சுத்தமாக பராமரிக்காவிட்டாலும் வரலாம். காரணம் எதுவாக இருந்தாலும் தலையில் பேன்கள் இருந்தால் அவை உங்கள் இரத்தத்தை உறிஞ்சி அரிப்பு மற்றும் தோல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த ஈர் மற்றும் பேன்களை தலையிலிருந்து எப்படி போக்குவதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஈர்களையும் பேன்களையும் போக்குவதற்காக கடைகளில் கிடைக்கும் பல ரசாயனம் கலந்த மருந்துகளை பயன்படுத்துவதற்கு பதில் மஞ்சளுடன் இந்த இரண்டு பொருட்களையும் கலந்து உச்சந்தலையில் தடவி வந்தால் இயற்கை முறையில் ஈறு பேன் இருந்த இடம் தெரியாமல் நீங்கிவிடும். தேவையான பொருட்கள்: 3 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் நெல்லிக்காய் சாறு மற்றும் 2 டீஸ்பூன் தயிர். மஞ்சள் தூள், நெல்லிக்காய் சாறு மற்றும் தயிரை ஒன்றாக கலந்து உச்சந்தலையில் தடவி மசாஜ் செய்ய வேண்டும். அதன் பின்னர் 30 நிமிடங்கள் கழித்து தலையை தண்ணீரில் நன்றாக அலச வேண்டும். இப்படி செய்வதால் பேன்கள் இறந்து ஈறுகள் சேதமடைந்து தண்ணீரில் அகன்றுவிடும். தலையை அலசி உலர வைத்த பின் முடியை சீப்பால் வாரினால் மீதமுள்ள பேன்கள் மற்றும் ஈறுகள் முழுவதும் நீங்கிவிடும். ஈறு பேன் தொல்லை அதிகமாக இருந்தால் வாரத்திற்கு இருமுறையும், ஈறு பேன் தொல்லை குறைந்த பின்னர் வாரத்திற்கு ஒரு முறையும் இதை பயன்படுத்தி வந்தால் முற்றிலுமாக தலையில் இருக்கும் ஈறு மற்றும் பேன்கள் நீங்கிவிடும். மஞ்சளின் நன்மைகள்: மஞ்சள் அதன் அழற்சி எதிர்ப்பு பண்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் காரணமாக பேன்களை எதிர்த்து போராட உதவும். பேன்கள் உண்டாக்கும் ஈறுகளின் வளர்ச்சியை குறைக்கவும் உதவும். நெல்லிக்காய் சாற்றின் நன்மைகள்: நெல்லிக்காய் சாறு உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் பொடுகு, பேன், அரிப்பு மற்றும் வீக்கம் போன்ற நிலைகளை எதிர்த்து போராடவும் உதவுகிறது. தயிரின் நன்மைகள்: தயிரில் உள்ள புரோபயாட்டிக்கள் உச்சந்தலையில் நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இது தொற்றுகளை தடுத்து உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.